அனைவருக்கும் வணக்கம் வரலட்சுமி பூஜை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலட்சுமி அம்பாலை வீட்டிற்கு அழைக்கும் முறை என்ன விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன புனர் பூஜை செய்யும் முறை என்ன விரதம் கடைபிடிப்பதனால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன் வாங்க வீடியோக்குள்ள போலாம் தீர்க்க சுமங்கலியா வாழணும் அப்படின்றதுக்காக பெண்கள் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறாங்க செல்வங்களுக்கு அதிபதியான மகா அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விரதம் கடைபிடிக்கிறோம் ஒவ்வொரு வருஷமும் வரலட்சுமி மகாலட்சுமி தாயார தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி ஜெயலட்சுமி வீரலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி வித்யாலட்சுமி அப்படின்னு சொல்லி அஷ்டலட்சுமிகளா பிரிச்சிருக்காங்க அஷ்டம் அப்படின்னா எட்டு எட்டு வகையான செல்வங்களை வாரி வழங்குபவர் மகாலட்சுமி தாயார் திருமாலோட மார்பில் குடியிருப்பு பவல் மகாலட்சுமி தாயார் பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம் அழகு வெட்கம் அன்பு புத்தி இது எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கிறது மகாலட்சுமி தாயார் வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால பல நன்மைகள் கிடைக்கும் அது என்ன அப்படின்றதையும் நம்ம ஸ்கிப் கடைசி வரையும் என்னதான் ஒரு விரதம் கடைபிடிக்கிறோம் இதுக்கே இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தராங்க அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும் அந்த விரதம் கடைபிடிப்பதற்கான பலன்களும் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா எல்லாரும் தான் பண்றோம் ஆனா பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் இல்லை ஆனா ப்ராப்பரான மெத்தட்ல மனசு ஒருநிலை படுத்தி நம்பிக்கையோட செய்யற பூஜைக்கான பலன்கள் யாருக்கா இருந்தாலும் கட்டாயம் கிடைக்கும் சில சில நேரத்துல விஷயங்கள் நடக்க நமக்கு எப்ப வேணுமோ நமக்கு இருக்கோ கட்டாயம் அந்த இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை ஆடி மாசத்துல வர பௌர்ணமிக்கு முந்தைய நாளான வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுது வரலட்சுமி விரதம் மூன்று நாள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நோன்பு மூன்று நாள் அப்படின்னா மூன்று நாளுமே விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை ஆனால் மூன்று நாளுமே வரலட்சுமி பூஜையை கடைபிடிப்போம் மூன்று நாள் ஏன் அப்படின்னா வரலட்சுமி பூஜைக்கு முன்னாடி நாள் நம்ம அம்பால வீட்டுக்கு அழைப்போம் வரலட்சுமி பூஜை அன்னைக்கு பூஜை செஞ்சுட்டு அடுத்த நாள் புனர் பூஜை பண்ணுவோம் அம்பாலை வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி வியாழக்கிழமை மாலை ஆறுல இருந்து எட்டு மணிக்குள்ள நம்ம அம்பாலை வீட்டிற்கு அழைக்கலாம் அம்பாளை வீட்டிற்கு அழைக்கிறது நம்ம மாலை ஆறு மணிக்கு அப்புறம் தான் செய்யணும் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா எப்பயுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மாலை ஆறு மணிக்கு அப்புறமும் மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு அதனாலதான் காலை மாலை விளக்கேத்தி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றது அம்பாள் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த நேரத்துல நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கரெக்டா இந்த டைம்ல அம்பால வீட்டிற்குள்ள அழைச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா நம்ம வீட்டுல வாசம் செய்வாங்க அப்படின்றது ஐதீகம் கரெக்டா ஆறு மணிக்கு உள்ள வர மாதிரி அதுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி நம்ம வந்துட்டு வெளியில் வாசல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டைம்க்குள்ளே நம்ம அம்பாளை வீட்டுக்கு அழைச்சிடலாம் ஸோ ஆறு டு எட்டு நல்ல நேரம் இருந்தாலும் ஆறு மணி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அப்போவே நம்ம அம்பாவை கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும் அடுத்ததா வரலட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு பூஜை செய்ய முடிஞ்சுச்சு அப்படின்னா நால்ரை ஆறுக்குள்ளே பூஜை பண்ணுங்க

ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள புனர் பண்ணலாம் அந்த டைமை மிஸ் பண்ணா கூட பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்குள்ள நம்ம புனர் பண்ணலாம் வரலட்சுமி பூஜை அப்படின்றது கணவன் மனைவி ஒற்றுமை தீர்க்க சுமங்கலி வரம் வேணும் அப்படின்றதுக்காக கடைபிடிக்கிற ஒரு விரதம் சோ அதை தாண்டி நமக்கு என்னென்ன வேணுமோ அத கோரிக்கையா வச்சு கூட நம்ம விரதம் கடைபிடிக்கலாம் சோ நல்ல வரம் அமையணும் குழந்தை பேர் கிடைக்கணும் குழந்தைங்க நல்லா படிக்கணும் சகல செல்வங்கள் நிலைச்சிருக்கணும் தொழில் விற்பி அடையணும் அப்படின்னு சொல்லி நிறைய வேண்டுதல்கள் இருக்கும் ஸோ அந்த வேண்டுதல்களுக்காகவுமே நம்ம வரலட்சுமி பூஜையை கடைப்பிடிக்கலாம் ஸோ யார் யாரெல்லாம் விரதம் கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் சில பேர் புதுசாக இந்த விரதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் அவங்க அம்மா வீட்லையோ இல்லை மாமியார் வீட்டிலையோ இந்த விரதம் கடைப்பிடிச்சிருக்க மாட்டாங்க புதுசாக கடைப்பிடிச்சால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி யோசிச்சிட்டு இருப்பாங்க நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும் நம்ம நல்லா இருக்கணும் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்றதுக்காக கடைப்பிடிக்கிற ஒரு பூஜை தான் வரலக்ஷ்மி நோன்பு அம்மா வீட்டு சைடு இல்லை மாமியார் வீட்டு சைடு யாரும் கடைப்பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாம் இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது ஸோ சில பேர் பூஜை வழி வழியாக பண்ணியிருப்பாங்க ஸோ அவங்க கையால் நோன்பு எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அந்த மாதிரி கடைபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நோன்பு எடுத்து கொடுத்து அவங்க கண்டினியூ பண்ணலாம் இன்கேஸ் ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் ஸோ வரலட்சுமி பூஜை பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக நம்ம பூஜை கடைப்பிடிக்கலாம் ஒன்று படம் வச்சு வழிபடுற முறை இன்னொன்று கலசம் வச்சு வழிபடுற முறை ப்ரீ ப்ரிப்ரேஷன் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஸோ எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் நம்ம வீடு ஆஃப் பண்ணுறது வீடு க்ளீன் பண்ணுறது ஒட்டையடி அடிக்கிறது பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது சாமி படங்கள்லாம் தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணுறது மாவிலை தோரணம் கட்டுறது மாக்கோளம் போடுறது பூஜை பாத்திரம் விளக்கிறது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிஃபால்ட்டாகவே எந்த ஒரு பூஜை அப்படின்னாலும் நம்ம முன்னாடியே பண்ணிடும் ஸோ இதெல்லாம் வந்துட்டு முன்னாடியே பண்ணிடுறது பெஸ்ட்டு ஸோ வியாழக்கிழமை நம்ம பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா புதன்கிழமையே எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க அப்படின்னா பூஜை அன்னைக்கு இருக்கு நம்ம ரிலாக்ஸா பூஜை மட்டும் பண்ணலாம் இல்ல எல்லாமே ஒரே டைம்லயே நீங்க செஞ்சீங்க அப்படின்னா டயர்டா இடுவீங்க அப்புறம் நம்ம என்ன மனசார பூஜை பண்ணணும்னு நினைச்சோமோ அதை பண்ண முடியாம போயிடும் சோ அதனால முன்னாடியே நீங்க ப்ரீ ப்ரிப்பரேஷன் அப்படின்றதெல்லாம் பண்றது ரொம்பவே பெஸ்ட் எந்த ஒரு பூஜை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிபிக்கான பூஜை பண்ணணும் ஏன் ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபடுறோம் அப்படின்னா நம்ம செய்யற பூஜையில எந்த ஒரு தடங்களும் இல்லாம பூஜைக்கான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை வணங்கணும் ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு குங்குமம் வச்சு அருகம்பில் மாலை சாத்தி விநாயகர் ஸ்லோகம் சொல்லி விநாயகரை வழிபடணும் விநாயகருக்கு தனியா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் கல்கண்டோ இல்லை பாலில் நாட்டு சக்கர சேர்த்து கூட நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம் ஸோ அந்த மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சு விநாயகரை வழிபட்டுக்கணும் குலதெய்வத்தை நம்ம மனதார வழிபட்டுக்கணும் குலதெய்வ விளக்கு ஏற்றுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நம்ம குலதெய்வ விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு நம்ம இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும் கலசம் அமைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம் ஒரு மனையில் கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல வாட இலையை வச்சுட்டு பச்சரிசி அதுக்கு மேல பரப்பிட்டு அதுக்கு மேல கலச சொம்பு வச்சுட்டு கலச சொம்புக்குள்ளே நம்ம தண்ணியை ஃபில் பண்ணிடணும் உங்களுக்கு கங்கை தீர்த்தம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் அதுல ஊத்திக்கோங்க இன்கேஸ் அது இல்லை அப்படின்னாலும் வீட் ரோஸ் வாட்டர் கொஞ்சமா ஊத்திட்டு கொஞ்சமா மஞ்சள் பச்சை கற்பூரம் ஏலக்காய் கிராம்பு லெமன் ஒண்ணு அதுக்குள்ள போட்டுக்கோங்க இதுல காதோலை கருகமணி நம்ம உள்ள போட முடியாது அதனால பக்கத்துல வச்சுக்கலாம் காயின் அப்படி இல்லைன்னா வெள்ளி காயின்னா ஒரு ரூபாய் காயினோ இல்ல அஞ்சு ரூபாய் காயினோ போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம் அதுக்கு மேல மா இலைய வச்சுட்டு தேங்காவை நல்லா தண்ணியில கழுவிட்டு மஞ்சள் பூசிட்டு அதுல குங்குமம் வச்சு அதுக்கு மேல பூ வச்சு நம்ம வைக்கலாம் பண்ணிக்கலாம் மனையில் மாக்கோளம் போட்டுக்கோங்க அதுக்கு மேல வாழை இலையை வச்சுட்டு அதுல பச்சரிசிய வந்து நம்ம பரப்பிடணும் இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த சொம்புல முக்கால் அளவுக்கு நம்ம பச்சரிசிய வச்சுக்கணும் ஃபுல்லா நம்ம வைக்க கூடாது ஃபுல்லா வச்சோம் அப்படின்னா நம்ம அதுக்கு மேல தேங்காய் வைச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு சரியா நிக்காது அதனால முக்கால் அளவுக்கு மட்டும் நம்ம பச்சரிசி வச்சுட்டு அது கூட வெத்தலை பாக்கு ஜாதிகா மாசிகா மகாலட்சுமிக்கு உகந்த கிராம்பு பச்சை கற்பூரம் ஏலக்காய் லெமன் ஒன்று அது காதோலை கருகமணி அது கூட சேர்த்துடணும் அதுக்கப்புறம் தங்கக்காயினோ அப்படி இல்லைனா வெள்ளி காயினோ இல்லை லக்ஷ்மி குபேர காயின் நீங்கள் பூஜை பண்ணியிருப்பீங்க இல்லையா அந்த காயினை வந்து இது கூட சேர்த்துக்கலாம் அப்படி இல்லைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற காயின்ஸ் கூட நம்ம இது கூட சேர்த்துடலாம் ஒரு ரூபா காயின் அப்படி இல்லைன்னா ரூபா காயின் சேர்த்து அந்த கலசத்துக்கு மேல மா இலைய இந்த மாதிரி வச்சுட்டு அஞ்சல் குங்குமம் வச்சிடணும் அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் எடுத்து நினைச்சிட்டு அஞ்சல் தடவி இந்த மாதிரி ரெடி பண்ணி குங்குமம் வச்சு பூ வச்சு பூஜைக்கான நெய்வேத்தியங்கள் எல்லாம் வச்சு நம்ம வரலட்சுமி தாயாருக்கு இதெல்லாம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு அம்மனை அலங்காரம் பண்றதா இருந்தாலும் சரி அம்மனுக்கு வைக்கிற நெய்வேத்தியங்களா இருந்தாலும் சரி இதெல்லாம் நம்ம பிரியப்பட்டு நம்ம செய்யறதுதான் இதெல்லாம் வந்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு அதுக்கு உகந்த பொருட்கள்லாம் வச்சு ஒரு தட்டுல பணம் இருந்துச்சு அப்படின்னா அதை சுத்தி பணம் வச்சுட்டு நடுவுல ஒரு பூ வைக்கலாம் அப்படி இல்லைன்னா சில்லற காசு வந்து நம்ம வைக்கலாம் அதுக்கப்புறம் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் ஃப்ரூட்ஸ் நெய்வேத்தியங்கள் இதெல்லாம் வச்சுட்டு அம்மனுக்கு உகந்த தாமரைப்பூ பூ கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த நாள்ல தாமரைப்பூ வந்து வைக்கிறது ரொம்பவே விசேஷம் அப்படி இல்லைன்னா செவ்வரளி பூ அப்படி இல்லைன்னா வாசனை மிகுந்த பூக்கள் எதுவா இருந்தாலும் சரி மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடிக்கும் துளசி மாலை கிடைச்சிச்சு அப்படின்னா துளசி மாலை சாத்தலாம் சோ வியாழக்கிழமை அன்னைக்கு அழகா அம்மனை பண்ணி வாசல்ல வச்சு பிள்ளையார் வச்சு பிள்ளையாருக்கு தனியா நைவேத்தியம் வச்சு வரலட்சுமி தாயாருக்கு தனியா நைவேத்தியம் வச்சு விநாயகர் ஸ்லோகம் சொல்லி வரலட்சுமி தாயாரோட நூத்தி எட்டு போற்றி சொல்லி பூஜை பண்ணி நம்ம வேண்டுதல் என்னவோ அத சொல்லி தீப தீபம் காமிச்சு அழகா வீட்டுக்குள்ள வரலட்சுமி தாயாரை அழைச்சிட்டு வந்தாச்சு சோ வியாழக்கிழமையே அழைச்சிட்டு வந்து வரலட்சுமி தாயார உட்கார வச்சாச்சு ஒரு சின்னதா அகல் தீபம் நெய்விட்டு பஞ்சுத்திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சு அங்கேயே நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி நம்ம வழிபடணும் என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லணும் சொல்லணும் அந்த வீடியோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் கொடுத்துருக்கேன் கலசத்துக்கு பதிலா நம்ம படம் வச்சு வழிபடுறோம் அப்படின்னா எல்லாமே ஒண்ணுதான் ஜஸ்ட் கலசத்துக்கு பதிலா நம்ம படம் வச்சு வழிபட போறோம் மத்தபடி நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே சேம் தான் பூக்களால அர்ச்சனை பண்ணி தீப தூபம் காமிச்சு வீட்டுல இருக்கிற பெண்கள் புட புடவ கட்டிட்டு கை நிறைய வளையல் போட்டுட்டு இந்த பூஜை பண்றது ரொம்பவே நல்லது வீட்டுக்குள்ள வலது கால் எடுத்து வச்சு உள்ள வரணும் சில பேர் வந்து ஹால்லயே வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க சில பேர் பூஜை ரூம்ல பூஜை பண்ணுவாங்க மகாலட்சுமி தாயார நீங்க எங்க வைக்கலாம்னு பிளான் பண்ணீங்களோ அந்த இடத்துட்டு நீங்க வச்சிடணும் அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நெய் தீபம் ஏத்தி உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நம்ம வைக்கணும் சக்கர பொங்கல் பால் பாயசம் இல்ல கலந்த சாதம் எதுவா இருந்தாலும் சரி உங்களால முடிஞ்ச நைவேத்தியத்தை வச்சு லலிதா சகசிரநாமம் கனகதாரா ஸ்தோத்ரம் அபிராமி அந்தாதி மகாலட்சுமி தயாரோட நூத்தி எட்டு போற்றி உங்களுக்கு என்ன மகாலட்சுமி தயாரோட ஸ்லோகம் தெரியுதோ அதை சொல்லி குங்குமத்தால நம்ம அர்ச்சனை பண்ணலாம் பூக்களால அர்ச்சனை பண்ணலாம் நூத்தி எட்டு அர்ச்சனை ஸ்டார்ட் பண்ணணும் கயிறு கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நல்ல நேரம் நான் மென்ஷன் பண்ண அந்த நல்ல நேரத்திலேயே வந்துட்டு நோம்பு கயிறை கட்டிக்கலாம் வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால நோம்பு கயிறு கட்டிக்கலாம் இன்கேஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கையால நம்ம அந்த நோம்பு கயிறை கையில கட்டிக்கலாம் அவங்க வேலைக்கு போயிட்டாங்க இல்ல வெளியில இருக்காங்க அப்படின்னா நம்மளே கூட நம்ம கட்டிக்கலாம் சோ இந்த மாதிரி காலையிலேயே கட்டிட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும் ஹோல் டே வந்துட்டு எதுவும் சாப்பிடாம விரதம் கடைபிடிக்கணும் ஹெல்த் இஷ்யூசஸ் இருக்கு அப்படின்னா பால் பழம் மாதிரி எடுத்துட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம் விரதம் கடைபிடிக்கிற அன்னைக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமைய விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் வர வெள்ளிக்கிழமை கூட நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம் அந்த அன்னைக்கு கடைபிடிச்சாதான் மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் கிடையாது அதுக்கு அடுத்து வர வெள்ளிக்கிழமையும் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்க உகந்த நாள் தான் அந்த நாள் முழுக்க நம்ம மகாலட்சுமி தாயாரோட ஸ்லோகங்கள் சொல்றது ரொம்பவே நல்லது சோ காலையில் எப்படி பூஜை பண்ணீங்களோ அதே மாதிரி மாலை ஆறு மணிக்கு அப்புறமும் நெய்வேத்தியம் வச்சு ஸ்லோகங்கள் சொல்லி அர்ச்சனை செஞ்சு தீப தூபம் காமிச்சு பூஜை தாம்பலம் வச்சு வழிபடுறவங்க தாம்பளம் அப்படின்ட்டுலாம் கிடையாது தாம்பளம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது எல்லா பெண்களுமே மகாலட்சுமி அம்சம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம் அதனால நம்ம வீட்டுக்கு ஜென்ரலா யாரு வந்தாலும் சரி நம்ம தாம்பளம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது தாம்பளம் அப்படிங்கிறது வந்து எல்லா டைம்லயும் பிளவுஸ் பிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூ இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் இந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை நாள் அன்னைக்கு யாராவது வராங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த மாதிரியான ப்ரொசீஜரில் கொடுக்கறது ரொம்பவே நல்லது ஒவ்வொரு பொருள் கொடுக்கறதுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு அதனால தான் எல்லாரும் கொடுக்குறாங்க ஸோ நம்ம வந்து நிறைய கவுண்ட் கொடுத்தா தான் நமக்கு வந்து செல்வம் சேரும் பணம் மழை கொட்டும் அப்படின்ட்டுலாம் கிடையாது நம்மளால முடிஞ்ச ஒரு ஏழு பேத்துக்கோ அஞ்சு பேத்துக்கோ ஒரு மூணு பேத்துக்காவது நம்ம கட்டாயம் தாம்பலம் கொடுக்கணும் ஸோ இந்த இந்த நாட்கள் இல்லாத மற்ற நாட்கள் வந்து வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா நம்ம தண்ணி கொடுத்துட்டு குங்குமம் கொடுக்கறது ரொம்பவே விசேஷம் தாம்பலம் அப்படின்றது வந்து என்னென்ன பொருட்கள் கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும் எந்த டைரக்ஷன்ல கொடுக்கணும் கொடுக்கறதுனால என்ன பலன்கள் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஸோ டைம் அந்த வீடியோவை பாருங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா ஏன் வந்து இந்தந்த பொருட்கள் நம்ம வைக்கிறோம் அப்படின்றதுக்கு அர்த்தங்கள் தெரிஞ்சு நம்ம கொடுக்கும் பொழுது எதையும் மிஸ் பண்ணாமல் நம்ம தேவைகள் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரியா நம்ம தாம்பலம் கொடுக்கணும் அப்படின்னு நினப்போம் அந்த வீடியோவும் மறக்காம வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு அம்பாளுக்கு தாமரை பூவோ இல்ல அரளிப்பூ மல்லிகைப்பூ உங்களால என்ன பூக்கள் முடியுதோ அதை வாங்கி கொடுத்துட்டு ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு அம்பால வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவே விசேஷம் அதனால முடிஞ்சா மஞ்சளும் குங்குமமும் வாங்கி துர்கை அம்மனுக்கு பாதத்துல சமர்ப்பிக்கலாம் மஞ்சள் குங்குமம் சேர்த்து அதுல கொஞ்சமா தண்ணி போட்டு அதுக்கு மேல வெத்தல சூடம் வச்சு இந்த மாதிரிதான் நம்ம ஆரத்தி எடுக்கணும் ஆரத்தி எடுத்துட்டு இந்த ஆரத்தி தண்ணியை வந்துட்டு வாசலுக்கு ரெண்டு சைடு கால்படாத இடத்துல நம்ம ஊத்திடுறோம் அடுத்ததா பூஜை செய்யும் முறை என்ன அப்படின்றது அடுத்த நாள் அதாவது சனிக்கிழமை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அந்த டைம்ல அகைன் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் உங்களால முடிஞ்ச சிம்பிளான ஒரு நைவேத்தியம் வச்சு தீப துபம் காமிச்சு மகாலட்சுமி தாயார மனதார வழிபட்டு வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதார வேண்டி நம்ம வேண்டுதல்களையும் சொல்லி வீட்டுல இருக்கிற அரிசி பானைக்குள்ள நம்ம அந்த பூவோட வெத்தலை பாக்கோட சேர்த்து நம்ம அந்த அரிசி பானைக்குள்ள வைக்கணும் சோ வச்சுட்டு மனதார நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே விட்டுட்டு அன்னலக்ஷ்மியா அஷ்டலக்ஷ்மியா நிரந்தரமா எங்க வீட்டுல வாசம் செஞ்சு அருள் புரியணும் அப்படின்றதுக்காக செய்யற ஒரு ப்ரொசீஜர் தான் இந்த புனர் பூஜை வரலட்சுமி பூஜை செய்யறதுனால உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம் வேதம் படிக்கிறதுனால கிடைக்கிற பலன்கள் என்னவோ அந்த பலன்கள் இந்த விரதத்தினால கிடைக்கும் புண்ணிய நதிகள்ல நீராடினா என்ன பலன்களோ அந்த பலன்கள் வரலட்சுமி பூஜையால நமக்கு கிடைக்கும் குறிப்பா கங்கை சரஸ்வதி நர்மதை கோதாவரி காவேரி தாமிரபரணி இந்த மாதிரியான புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடுனா காலம் வரலட்சுமி விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும் இந்த நன்னாள்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு பிரசாதத்தை எடுத்துட்டு போய் அங்க வர பக்தர்களுக்கு நம்ம ரொம்பவே நல்லது ஸ்லோக புத்தகங்கள் வாங்கி தரலாம் எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் தானம் பண்றது ரொம்பவே நல்லது எப்படி பூஜை பண்ணா நமக்கு பலன்கள் கிடைக்குமோ அதே மாதிரி தானம் பண்ணாலும் நன்மை கிடைக்கும் முக்கியமா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறத விட இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையா கிடைக்கும் நம்மளால முடிஞ்ச ட்ரெஸ் வாங்கி வர்றது இல்ல போர்வை தானம் செய்யலாம் கொடையோ இல்ல செருப்பு இல்ல ஒரு மூணு பேத்துக்கு சாப்பாடு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வகையில தானம் பண்றது ரொம்பவே நல்லது வரலட்சுமி பூஜை கடைபிடிக்கிறதுனால குழந்தை பாகிய தடை நீங்கி தற்புத்ர யோகம் கிடைக்கும் ஜாதகத்துல சுக்கர தோஷம் கலத்திர தோஷம் மாங்கல்ய தோஷம் யாருக்கு இருக்கோ அந்த தோஷங்கள் நீங்கி நன்மை கிடைக்கும் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும் செல்வ வளம் சேரும் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற மன கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யூன்யம் அதிகரிக்கும் பிரிந்திருக்கிற தம்பதிகள் கூட ஒண்ணு சேருவாங்க எல்லா வளங்களையும் அள்ளி வழங்குபவள் மகாலட்சுமி தாயார் நான் தான் செய்யணும் நீ தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது யாரு வேணாலும் மனதார மகாலட்சுமி தாயார் இந்த நன்னால வழிபட்டு சகல நன்மைகளை அடைய பெறலாம் வரலட்சுமி தாயாரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன் உங்களுக்கான டவுட்ஸ் எதுவா இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி